நீங்க வீடு கட்டுற இடத்துல தாம்மா அந்த கடையை கட்டி கொடுத்து வச்சுக்கிறாங்க. அங்க வீடே கட்டியிருந்தா கூட இருக்கிற மக்களால வாழும். எப்படியா பட்டவங்களாம் வராங்க. எங்க ஊர்ல எல்லா மக்களையும் பொழைக்க வைக்கிறோம். ஆனா எங்களை பொழைக்க வைக்க யாரும் இல்லையம்மா. கடை கொடுத்துமா நானும் போவே இல்லை. 2-2.5 மாசமா போகல. ஒரு நாள் தான் போய் ஒரு 5000 பொருள் வாங்கி போய் உக்காந்தேன். அதை சுத்தமாக ஒரு 1000 ரூபாய் தான் விற்றேன். அதை நான் ஐஸு போட்டு வச்சு 2 நாள் 3 நாள் பொறுத்து வச்சா வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு உடல் நல சரியில்லைன்னா எப்படி வந்து எங்ககிட்ட மீன் வாங்குவாங்க?
என்னன்னாக்கா ஒரு கடை கொடுத்தா ஒரு நடைமுறைக்கு ஒரு ஒழுங்கான கடையை கொடுத்து போக சொல்லியிருந்தா கூட நாங்கள் போயிருப்போம். கடையே ஒரு சரியில்லாத கடையை கொடுத்துட்டு நீங்கள் அங்கே தான் வியாபாரம் பண்ணணும், இங்கே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. அதனால் வந்து எங்களால் அந்த இடத்துல பொழைக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு என்னன்னாக்கா இந்த இடத்துல பொழைக்கிறதா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறோம்.
இவங்க வந்து கடை வந்து கட்டுறேன்னு எங்க கையில முடிவு கேட்கல, ஒப்பிதமே கேட்கல. உங்களுக்கு இந்த வாழ்வாதாரம் போதுமாமா, இல்லை நாங்கள் எங்கன்னா கடை கட்டினா போறீங்களான்னு கேட்காத பட்சத்துல இவங்க இஷ்டத்துக்கு ஒரு பிளான் போட்டு கடை கட்டி எங்களுக்கு டோக்கன் இஷ்யூ பண்றாங்கன்னு வந்து சொல்லும் போது நாங்கள் வந்து கொஞ்சம் தடுமாறினோம். தடுமாறின பிறகு எல்லாருமே போகும்போது நம்ம எல்லாரும் போறாங்க, நம்மள என்ன அரசாங்கம் நம்மள ஒரு பள்ளத்திலேயே தள்ளிடுவாங்கன்ற பட்சத்துல நாங்க போகும்போது எங்களுக்கு டோக்கன் கலக்கி கொடுக்கும் போது நாங்கள் கலக்கி எடுத்தோம். எடுத்த பிறகு ஒரு வாரத்திலேயே இந்த பெரிய பெரிய ஆளுங்களோ இல்லை எப்படி வாங்கினாங்களோ எங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கெல்லாம் முன்கடை இஷ்யூ பண்ணிட்டாங்க.
இந்த டிரைவிங் மால்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மால் மாதிரி கட்டியிருக்காங்க. மார்க்கெட்னா மார்க்கெட் மாதிரி கட்டணும், சரிங்களா? ஃபோக்கஸ்லாம் வர்றவங்களை பார்த்துருக்கணும். அவங்க அந்த மாதிரி பண்ணல, என்னமோ அவங்க தேவைக்கு அதை பண்ணிட்டு போயிருக்க மாதிரி இருக்கு. எங்க தேவைக்கு வேணும், சரிங்களா? எங்களுக்கு வந்து நாங்க இப்ப இவ்வளவு நாளா நாங்க டீசெண்டா தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கோம். எங்க பிள்ளைங்களும் அட்வொகேட்டா இருக்காங்க, எல்லாம் 2 டிகிரி 3 டிகிரிலாம் முடிச்சிருக்காங்க. எங்க பிள்ளைங்களும் நல்லா டீசெண்டா தான் இருக்காங்க, நாங்களும் டீசெண்டா தான் இருக்கோம். எங்களுக்கு என்னன்னா ஏன் இந்த மாதிரி மார்க்கெட் கட்டி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? வர்றவங்ககிட்ட நாங்க ஏதாச்சும் அநாகரிகமா நடந்துக்கிறோமா? ஏன் எங்களுக்கே இந்த மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க? ஃபோக்கஸே இல்லாத எதுக்கு கடை கட்டி கொடுக்கணும்? இப்ப வர்றவங்கள நாங்க பார்த்தாதான் சேல் பண்ண முடியும். எல்லா கடையும் அப்படிதானே இருக்கு. நாங்க ஒண்ணும் எங்களுக்கு வசதியா வேணும்னு கேட்கல, எங்களுக்கு ஃபோக்கஸ் வேணும், சரி? அதோட ஷேப்பே சரியில்லாத கட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த மண்ணை விட்டுட்டு அந்த பக்கம் கொண்டு போட்டதுல இருந்து எங்களுடைய வாழ்வாதாரமே போயிடுச்சுமா. எங்களால் இனிமேல் வாழவே முடியாது, வாழ முடியாதுன்ற சூழ்நிலையில நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் என்ன இது இப்போ நாங்கள் என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னாக்கா, நம்ம முதலமைச்சராக இருக்கட்டும், முதலமைச்சர்கிட்ட நாங்கள் கேட்கறது, எங்கள் நொச்சிக்குப்பத்து பகுதியில் இருக்கிற அனைத்து பெண்களும் கேட்கறது, எங்களுடைய மண்ணை எங்களுக்கு தயவா ஐயா முதலமைச்சர் ஐயா, எங்களுக்காக உங்க தயவு பண்ணி எங்களுக்காக உங்க மனம் இறங்கி எங்களுக்கு எங்க மண்ணை திருப்பி கொடுங்க.
மீன் வாங்க யாரும் வரமாட்டேறாங்க. அந்த முன் ரோலே சுத்திக்கினே அப்படியே ரவுண்டு வெளியே போயிடுறாங்க. போயிட்டு நேரா Pattinapakkam போயிடுறாங்க. அப்ப நாங்க மீன் வாங்கி வந்தா எங்களால விற்க முடியல. ரொம்ப மன கஷ்டமாயி போச்சு. நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு அந்த இடம் வேண்டாம். எங்களோட மண் இடத்துல எங்க வீட்டுக்காரர் தலைமுறை தலைமுறை எங்க வியாபாரம் மீன் பிடிச்சிதான் அங்க வியாபாரம் பண்ணோம். இப்ப வந்து அவர் தவறிட்டாருன்னா நான் அந்த மீனை வித்து தான் நான் பிள்ளைங்களை காப்பாத்தணும். அதனால எங்களுக்கு எங்க மண்ணை கொடுத்துருங்க.
கார்பரேஷன் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க கடைங்களுக்கு. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் நின்று ஃபோட்டோ எடுத்தார். இது அந்த கார்டு. இந்த கார்டுக்கான கடை எங்களுக்கு கொடுக்கடலை. இதே மாதிரி தான் நிறைய பேருக்கு, இன்றைக்கி எனக்கு மட்டும்தான் இல்லை, எங்கள் நொச்சிக்குப்பத்தை சேர்ந்த நிறைய மக்களுக்கு இந்த மாதிரி கார்டு கொடுத்து கடை கொடுக்காம இருக்காங்க. நான் இந்த கார்டு வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்ன வரைக்கும் எனக்கு கடை கொடுக்கல. நாங்கள் போய் கேட்டதுக்கு, போம்மா கொடுத்த கடையே இன்னும் சரியாக வரல, நீ வந்து கடை கேட்குற, கார்டு கொடுத்துருக்கீங்களே சார் அப்படின்னு கேட்டாக்கா, கார்டு எல்லாருக்கும் தான் கொடுத்துக்குறோம், எல்லாருக்கும் கடை கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து 320 கடை வந்து நீங்கள் கட்டினேன்னு சொல்கிறீங்க. அப்போ யாருக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கீங்க? கார்டு இல்லாதவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கீங்களா? கார்டு இருக்கிறவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கீங்களா? அது எங்களுக்கு தெரியல. கேட்டாலும் கரெக்டான பதில் வரல. போன்னு சொல்லிட்டு அனாவசியமாக ஒரு லேடிஸை வந்து தள்ளி விடுறது, அப்படி கை காட்டுறது, ஒரு மாதிரி மூஞ்ச சுளுக்கிறது அப்படின்னா யார் போய் கேட்பாங்க?
டோக்கனும் கொடுக்கல, கடையும் கொடுக்கல. அதனால நான் போராடினேன். என்ன சொன்னாங்க, நீ வெளியூர் கடை, உனக்கு கடை கிடையாது. வெளியூர் கொண்டா என்ன அர்த்தம் கடை, நீ அந்த ஊர்ல இருக்கிற கூரைகளை மாற்றி வந்து கொடுன்னாங்க. என் வீட்டுக்காரர் தெரியும், என் பிள்ளைங்க தெரியும், நான் ஆதார் கார்டை மாற்றி அதை கொடுத்தேன். ஊர்ல கொடுத்து எனக்கு கடை கொடுக்கல. ஆனா கடை கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம். ஏன்னா போய் பார்த்தேன் அந்த கடை உள்ள, ஆனா இந்த கடை சரிப்பட்டவங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா ஒரு சின்ன கருத்து நான் சொல்றேன். இந்த இடத்துல வீடு இங்க இருக்குது, ரோடு இங்க இருக்குது, கடல் இங்க இருக்குது. கடலுக்கு யார் சொந்தம்? மீனவன் தான் சொந்தம். எங்களுக்கு கடலை அங்க அப்புறப்படுத்திருக்குது, ரோடு நடுப்பு இருக்குது, வீடு அங்க இருக்குது. வீட்டுல இருந்து ரோட்டுக்கு வந்தா ரோடு இருந்து கடலுக்கு போகணும். நீ வந்து ஆக்கிரமிப்பு உங்களுக்கு தகாது, நாங்க தான் செய்யணும். அதை எங்களோட இடத்த எங்களுக்கு நீங்க கொடுக்கணும். நீங்க உடனே தூக்கம் எடுத்து புடின்னு சொல்லிட்டு எங்களை கொண்டு கொண்டு தள்ளிட்டீங்க. ஆனா வந்து குப்பைங்க கொண்டு போடுறது ரொம்ப தப்பு. ஆனா கவர்மெண்ட்டுக்கு சொல்றேன், எங்களுக்கு எந்த மண்ணை இந்த இடத்த எங்களுக்கு நீங்க திருப்பி கொடுக்கணும். எனக்கு கடை வருது வரல அப்புறம் கடை. ஆனா வந்து இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கோ இந்த இடத்து ஜனத்துங்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அதாவது எங்க பொழைச்சதோ அந்த இடத்துல நீங்க கொண்டு சேர்த்தா ரொம்ப கோடி நன்றி.